அனுசரணை வழங்குவோர்.
குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வை. முதலில் நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, படை முகாம்கள் அகற்றும் போது தேசிய பாதுகாப்பு மிக முக்கியம், நாமல் ராஜபக்ஷ கடும் கரிசனை. வடக்கில் சமீபத்தில் இராணுவ முகாம் அகற்றப்பட்டமை குறித்தும் மேலும் பல முகாம்களை அகற்றுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளமை குறித்தும் நாமல் ராஜபக்ஷ கடும் கரிசனை வெளியிட்டுள்ளார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக இருபத்தி ஆறாம் திகதி புயல் அபாயம், வடக்கு கிழக்கில் கனமழை, கிழக்கு வங்களா விரிகுடாவில் அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி தாழமுக்கம் ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார் என்றவாறு ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி காணப்படுகின்றது. முல்லைத்தீவில் கோர விபத்து, இரண்டு இளைஞர்கள் ஸ்தலத்தில் பலி. மாங்குளம் வெள்ளாங்குளம் பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இரு இளைஞர்கள் உயிரிழந்ததோடு ஒருவர் படுகாயமடைந்தார். இந்த சம்பவம் நேற்று மாலை ஐந்தரை மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பத்தாவது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு இன்று காலை சபாநாயகர் தெரிவும் இடம்பெறும். பத்தாவது பாராளுமன்றத்தின் கன்னியமர்வு இன்று முதல் பத்து மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. கன்னியமர்வின் போது சபாநாயகர் தெரிவு இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முற்பகல் பதினொன்றரை மணியளவில் ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து சபை நடவடிக்கைகள் அடுத்த அமர்வுக்கான ஒத்திவை ஒத்திவைக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் முற்பகல் ஒன்பது மணிக்கு பாராளுமன்ற வளாகத்திற்கு வருகை தருமாறு பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹனதீர அறிவித்துள்ளார் என்றவாறு ஒரு செய்தியும், பலாலி ராஜேஸ்வரி அம்மனுக்கு தினம்தோறும் வழிபாடு செய்ய அனுமதி, முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் மக்கள் மகிழ்ச்சி. முப்பத்தி நான்கு வருடங்களின் பின்னர் யாழ்ப்பாணம் பலாலி வடக்கு ஸ்ரீ ராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மக்கள் தினம்தோறும் வழிபாடுகளை மேற்கொள்ள நேற்று முதல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் தாய் சேய் பலி, உரிய விசாரணை ஆரம்பம், சுகாதார அமைச்சு அறிவிப்பு. இந்தியாவுடன் இணைந்து செயற்பட நாங்கள் தயார், அனுர தலைமையிலான அரசு அறிவிப்பு. சிங்களவர் முஸ்லிம் தமிழர் என்ற மத அடையாளமற்ற அரசுதான் இது, முஸ்லிம் அமைச்சர் இல்லை என்ற குற்றச்சாட்டிற்கு விமல் பதிலளிப்பு. ஹரின் பெர்னாண்டோ நேற்று கைதாகி பிணையில் விடுதலை என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
முகக்கவச கொள்ளையனை பிடிக்க மக்களின் உதவியை நாடும் போலீஸ். யாழ் மாவட்டத்தில் முகக்கவசம் அணிந்து தொடர் திருட்டில் ஈடுபட்டு வந்த நபர் ஒருவரை போலீசார் சிசிடிவி கேமரா மூலம் அடையாளம் கண்டுள்ளனர். கோப்பாய் யாழ்ப்பாணம் பகுதியில் இரவு வேளையில் தொடர்ச்சியாக திருட்டில் ஈடுபட்டு வந்தவரே இவ்வாறு சிசிடிவி கேமராவில் அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த நபர் இரவு ஒரு மணி தொடக்கம் மூன்று மணி இடைவெளியில் முகக்கவசம் அணிந்து சைக்கிளில் நடமாடுவதாகவும் இதுவரையான காலப்பகுதியில் எட்டு வீடுகளில் திருட்டு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார் எனவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் கடந்த வாரமளவில் யாழ் செட்டித்தெரு வீதியில் திருட்டுச் சம்பவம் ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. வங்கி, நிதி நிறுவனங்கள், கம்பெனிகளில் பணிவோர் மற்றும் பணிபுரிவோர் மற்றும் வைத்தியர்கள் வீடுகளிலேயே இவ்வாறு திருட்டுச் சம்பவங்கள் இடம்பெறுவதாகவும் ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மணல் மாஃபியா கும்பலால் தாக்கப்பட்ட கிளிநொச்சி தொழில்நுட்ப அலுவலகர் தென்மராட்சி வலய பாடசாலைகளில் கல்வி கண்காட்சி நேற்று ஆரம்பம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நெல் தட்டுப்பாடு. நாட்டில் தற்போது நெல்லுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக சிறு மற்றும் நடுத்தர ஆலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட குறித்த சங்கத்தின் தலைவர் ஹே சேமசிங்க இதனை தெரிவித்தார். இதேவேளை ரத்னபுரி மற்றும் பொலனறுவை மாவட்டங்களைச் சேர்ந்த நெற்சேர்க்கையாளர்கள் நெற்சேர்க்கையாளர்கள் தமது விவசாயத்தை தொடர்வதற்கு தேவையான உரங்கள் கிடைக்காததன் காரணமாக பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் வீடுகளுக்குள் புகுந்த வெள்ளம், அறுபது குடும்பங்கள் பாதிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மாவட்டத்தில் இதுவரை எண்பத்தி மூன்று வீதமான மழை வீழ்ச்சியே பதிவு. இராணுவ அதிகாரிக்கு கௌரவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இளம் தாய் சிந்தியா மரணம், போலீசாருக்கு கால அவகாசம். மன்னார் கட்டையடம்பன் பகுதியைச் சேர்ந்த இளம் தாய் சிந்தியா மன்னார் மருத்துவமனையில் மரணமடைந்த நிலையில் இந்த மரணம் தொடர்பில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் மற்றும் பெற்றோர்கள் முன்வைத்த முறைப்பாடுகளுக்கு அமைய போலீசாரால் விசாரணைகளை இடம்பெற்று வருவதாக நம்பப்பட்டு வந்த போதும் விசாரணைகள் மந்தகதியில் இடம்பெற்றமை நீதிமன்ற விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் பெண் சுட்டுக் கொலை, இளைஞன் போலீசாரால் கைது. இலங்கைக்கு இருநூறு மில்லியன் டாலர் ஆசிய அபிவிருத்தி வங்கி கடனுதவி நிதித்துறை வலுப்படுத்துவதற்காக. இலங்கை அரசாங்கத்தின் நிதித்துறையை மேலும் வலுப்படுத்த உதவுவதற்காக இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கொள்கை அடிப்படையிலான கடனை தாம் அங்கீகரித்துள்ளதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி தெரிவித்துள்ளதாக ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்காவில் தரமர தரையிறங்கிய மிகப்பெரிய பயணிகள் விமானம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியோடு மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றம் வர புதிய அரசு ஒரு புதிய பாதையாகும் கூறுகிறார் நாமல் ராஜபக்ஷ. மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றத்தை கொண்டு வர புதிய அரசாங்கம் ஒரு புதிய பாதையாக இருக்கும் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
அமைச்சு பொறுப்புக்கு ஒன் ஒன்றை முஸ்லீமுக்கு வழங்காதது ஏன்? ஹேஷா விதான கேள்வி. இஸ்லாமியர் ஒருவருக்கு அமைச்சு பொறுப்பை வழங்காமைக்கு காரணம் என்ன என பாராளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே தெரிவித்துள்ளார் என்றவாறு ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், பொய்யான ஆவணங்களுடன் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ள முயற்சித்த பதினெட்டு பேர் கைது, அவர்களில் பன்னிரண்டு பெண்கள் உள்ளடக்கம். ஜனாதிபதி அலுவலகத்தை பார்வையிட்ட மாணவர்கள். ரத்னபுரி கரவிட்டி கரவிட்ட மத்திய கல்லூரி, புனித அந்தோனியார் பெண்கள் கல்லூரி மற்றும் ருவன்வல்ல ராஜசிங்க மத்திய கல்லூரி மாணவிகள் ஜனாதிபதி அலுவலகத்தை பார்வையிட்டனர் என்ற செய்தியும் ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக விளையாட்டுத்துறை மேம்படுத்தப்படும் அமைச்சர் சுனில் ஹமார ஹமஹே, பாடசாலை உபகரணங்களின் கொள்வனவுக்கு கொடுப்பனவு, தகுதியான மாணவர்களை அடையாளம் காணும் வேலை திட்டம் ஆரம்பம். பாடசாலை புத்தகங்கள் மற்றும் பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்ய முடியாத பிள்ளைகளுக்கு அரசாங்கத்தால் கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளது. அதற்கமைய கொடுப்பனவு வழங்குவதற்கு தகுதியான மாணவர்களின் தகவல்களை சேகரிக்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அனைத்து தகவல்களையும் இன்றைய தினத்திற்குள் சமர்ப்பிக்குமாறு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு இந்த சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக அந்த குடும்பங்கள் குறித்த தகவல்களை சமர்ப்பிக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் நடவடிக்கைகள் அடுத்த வருடம் ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியோடு, அமெரிக்காவில் கற்கும் இலங்கை மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பு, பல்கலைக்கழகங்களுக்கு நாற்பதாயிரம் மாணவர்கள் பதிவு என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ திரு சிறந்த தலைவர் ரோஹித அபேகுணவர்த்தன பாராட்டு. மஹிந்த ராஜபக்ஷ என்பவர் அனைவருக்கும் முன்மாதிரியான தலைவர் என்று ஜனாதிபதி தேர்தலின் போது மஹிந்த அணியை கைவிட்டு ரணில் பக்கம் தாவிய முன்னாள் அமைச்சர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். கட்டமிடப்பட்ட செய்திகளாக பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் விசேட சோதனை, ரூபா எழுபத்தைந்து மில்லியன் கொள்ளை சந்தேக நபர் கம்பஹாவில் கைது, ரவீன் எம்பி நியமனத்தை சவாலுக்குட்படுத்த முடியாது மஹிந்த தேசப்பிரிய சுட்டிக்காட்டு என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களுக்கு ஐஸ் போதை விற்றவர் கைது, ஒரு மாதத்தில் இரண்டு தடவை சிக்கினார். பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை இலக்கு வைத்து ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்களை வியாபாரம் செய்து வந்த நபரை இம்மாதத்தில் இரண்டாவது தடவையாக கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர் என்ற ஒரு செய்தியோடு நூற்றி ஐம்பது லிட்டர் கசிப்புடன் முப்பது பேர் காத்தான்குடியில் கைதாகினர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மாவீரர் நாள் நிகழ்வுகளுக்கு அரசு நிச்சயம் இடமளிக்கும் மாவீரர் பணிக்குழு நம்பிக்கை. அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒரே ஒரு மாவீரர் துயிலும் இல்லமான கஞ்சிக்குடிச்சாறு மாவீரர் துயிலும் இல்லத்தில் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி மாவீரர் நாள் நிகழ்வுகள் நடைபெற உள்ளன. அதற்கு ஆளும் அனுர அரசு நிச்சயமாக இடமளிக்கும் என நம்புகிறோம். இவ்வாறு அம்பாறை மாவட்ட மாவீரர் பணிக்குழுவின் தலைவர் சி சுப்பிரமணியமும் செயலாளர் கிருஷ்ணபிள்ளை ஆகியோர் இணைந்து தெரிவித்துள்ளனர் என்றவாறு ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக அணு ஆயுதங்களை பயன்படுத்த ரஷ்ய படைகளுக்கு புடின் அனுமதி, மேலும் தீவிரமடையும் ரஷ்யா உக்ரைன் போர். ஆயிரம் நாட்களுக்கு மேலாக நீடித்து வரும் உக்ரைன் மீதான போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்த படைகளுக்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அனுமதி வழங்கியுள்ளார். இதனால் போர் பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. ஜி டுவெண்டி நாடுகளிடையே உறவை வலுப்படுத்த உலக தலைவர்களுடன் பிரதமர் மோடி ஆலோசனை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு அமெரிக்க ஏவுகணைகளை வீசி ரஷ்யா மீது உக்ரைன் தாக்குதல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஆயுத கும்பலைச் சேர்ந்த இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். போலீசார் திடீர் தாக்குதல். ரஷ்யாவை எதிர்கொள்ள உக்ரைனுக்கு மேலும் பெருந்தொகை ஆயுத உதவிகள் அமெரிக்கா அதிரடி அறிவிப்பு என்றவாறு இங்கே செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஈழநாட்டு பத்திரிகையின் விளையாட்டுச் செய்திகளாக கடைசி போட்டி கைவிடப்பட்டது, இலங்கை வசம் ஒருநாள் தொடர், ஆசிய சாம்பியன்ஸ் கிண்ண இறுதிப் போட்டியில் இந்தியா என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு இந்திய அணியிலிருந்து ஷபாலி வர்மா நீக்கம், சாதனை நாயகன் நடால் ஓய்வு என்றவாறு இங்கே விளையாட்டுச் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இறுதிப்பக்க செய்திகளாக மோட்டார் போக்குவரத்து திணைக்கள உயரதிகாரிகளுக்கு நீதிமன்ற அழைப்பு, பல கோடி ரூபாய் மோசடி என குற்றச்சாட்டு. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள் உட்பட எட்டு பேரை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு கொழும்பு பிரதான நீதவான் திலினகமை கமகே அறிவித்துள்ளார் என்ற செய்தியோடு மன்னார் வைத்தியசாலையில் உயிரிழந்த தாய் குழந்தையின் உடல்கள் பரிசோதனைக்கு யாழ்ப்பாணம் வந்தன என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்தியாக பிரதி அமைச்சர்கள் இன்று பதவியேற்பு, பதிமூன்று வருடங்களின் முன் நடைபெற்ற கடத்தல், கடற்படை கேப்டன் கைது, பாராளுமன்ற உறுப்பினர்களின் சகல சிறப்புரிமைகளும் ரத்து, ஐக்கிய மக்கள் சக்தி யோசனை என்றவாறும் வெங்காயம் விலை உயர்வு, உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பெரிய வெங்காயத்தின் விலை திடீரென அதிகரித்துள்ளதாக தம்புள்ளை பொருளாதார மத்திய வர்த்தக சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். ஒரு கிலோ உள்நாட்டு பெரிய வெங்காயத்தின் மொத்த விலை நானூறு ரூபாவாகவும் ஒரு கிலோ வெளிநாட்டு வெங்காயத்தின் மொத்த விலை முன்னூற்றி எழுபது ரூபாவாகவும் அதிகரித்துள்ளது. இதன்படி நேற்று காலை தம்புள்ளை பொருளாதார நிலையத்தில் ஒரு கிலோ உள்நாட்டு பெரிய வெங்காயத்தின் மொத்த விலை முன்னூற்றி எண்பது தொடக்கம் நானூறு ரூபாவாக இருந்ததாக வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டினார்கள். இந்தியா, பாகிஸ்தான், ஈரான் உள்ளிட்ட பல நாடுகளில் இருந்து பெரிய வெங்காயம் இறக்குமதி செய்யப்படுவது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பெரிய வெங்காயத்தின் விலை ஒரே அடியாக அதிகரித்துள்ளதாக வர்த்தகர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள் என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் செய்தியின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கியிருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, மாவீரர் வாரம் இன்று ஆரம்பம், தாயகத்திலும் புலத்திலும் அஞ்சலிக்கு ஏற்பாடு. ஈழத்தமிழ் மக்களின் விடுதலைக்கான போராட்டத்தில் தமது இன்னுயிர்களை ஆகுதியாக்கிய வீரமறவர்களின் தியாகத்தை நினைவு கூறும் மாவீரர் தின நினைவெழுச்சி வாரமானது கார்த்திகை இருபத்தி ஓராம் திகதியான இன்று வியாழக்கிழமை முதல் தாயகத்திலும் புலத்திலும் உணர்வுபூர்வமாக ஆரம்பமாக உள்ளது என்று அந்த செய்தி தொடர்கிறது. தொடர்ச்சியாக பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம், ஜனாதிபதியும் கொள்கை பிரகடன உரை நிகழ்த்துவார் என்ற செய்தியோடு வடக்கு மக்களின் வாழ்வாதாரத்துக்கு சீனா ரூபா பன்னிரண்டு மில்லியன் உதவி உதவி நிதியுதவி என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், சுவிட்சர்லாந்தில் விபத்து, யாழ் இளைஞன் மரணம், மோட்டார் சைக்கிள் விபத்து, இரு இளைஞர்கள் பலி, மாங்குளத்தில் சம்பவம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக பிரசவத்தில் தாய் சிசு மரணம், மன்னாரில் நீதி கோரி போராட்டம், கலக தடுப்பு அதிரடிப்படை போலீசார் குவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இருக்கிறது. தொடர்ச்சியாக எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய தீர்மானம், வர்த்தக அமைச்சர் வசந்த என்ற செய்தியோடு யாழில் அடர் மழை ஐம்பது பேர் பாதிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும், தொடர்ச்சியாக ரணில் இந்தியா விஜயம், பலாலி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனை முப்பத்தி நான்கு வருடங்களின் பின்னர் தினசரி வழிபாட்டிற்கு அனுமதி என்ற செய்தியும் வலம்புரி நாளிதனுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்த்தால், போலீஸ் அரசியல் மயமாக்குதலுக்கு விரைவில் முடிவு கட்டப்படும், பாதுகாப்பு அமைச்சர் உறுதி. போலீஸ் அரசியல் மயமாக்கலுக்கு முடிவு கட்டப்படுவதுடன் இலஞ்சம் மற்றும் ஊழலை கட்டுப்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று புதிய பொது பாதுகாப்பு அமைச்சர்
அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்போர்.
எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது. Star dish wash magic top.
Ananda Wijepala உறுதியளித்திருக்கிறார். இலங்கைக்கு வந்த வாஸ்கோடகாமா கப்பல் என்ற செய்தியோடும், மன்னாரில் தாய் சேய் உயிரிழப்பு விசாரணைகள் ஆரம்பம், புதிய அரசு உத்தரவு என்ற செய்தியும், நடிகர் மோகன்லால் இலங்கைக்கு வருகை, இந்திய மீனவர்களின் படகுகளை கடற்படைக்கு வழங்க உத்தரவு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளை பார்த்தால், மெல்ல விடை கொடு கொடு மனமே கண்ணீருடன் விடைபெற்றார் டென்னிஸ் வீரர் ரபேல் நாடால் என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக சாம்பியன்ஸ் டிராபி போட்டி அட்டவணை வெளியிட்டதில் தாமதம், ஐசிசி தெரிவிப்பு என்ற செய்தியும் விளையாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜரானார் பிள்ளையான் என்ற செய்தியும், உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் என அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துறை சந்திரகாந்தனின் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக பாடசாலை உபகரணங்களுக்கான கொடுப்பனவு வேலை திட்டம் ஆரம்பம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளோம் விஜித ஹேரத். புதிய அரசாங்கம் இந்தியாவுடன் இணைந்து செயற்பட தயாராக உள்ளது என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். வெளிநாட்டு செய்திகளை பார்த்தால் ஜி ஜி டுவெண்டி மாநாட்டில் பிரகடனம், காசாவுக்கு நிதி, உக்ரைன் போர் நிறுத்தப்பட வேண்டும், காசாவுக்கு நிதி அளிப்பதுடன் உக்ரைனில் போர் நிறுத்தப்பட வேண்டும் என ஜி இருபது மாநாட்டின் தலைவர்கள் கூட்டாக பிரகடனம் செய்திருக்கிறார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடும், திடீரென விவகார விவகா திடீரென விவாகரத்தை அறிவித்த ரகுமான் சாயிரா பானு என்ற செய்தியும், திருமண ஊர்வலத்தில் போன பணமழை வைரலாகும் வீடியோ என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக பதற்றத்துக்கு மத்தியில் காசா சென்ற நெதன்யாகு என்ற வெளிநாட்டு செய்திகள் வலம்புரி நாளிதழிலே புலந்திருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்த்தால் தேசிய காயம் போட்டியில் முல்லைத்தீவுக்கு இரண்டு இடங்கள். அகில இலங்கை ரீதியில் நடத்தப்பட்ட தேசிய காயம் கண்காணிப்பு போட்டியில் முல்லைத்தீவு மாவட்டம் இரண்டாம் இடம், வைத்திய சாலைகளின் மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைத்தியசாலை இரண்டாம் இடத்தினை பெற்று சாதனை படைத்திருக்கிறது. தொழில்நுட்ப உத்தியோகத்தரை தாக்கிய மணல் மாஃபியா கும்பல் என்ற செய்தியோடு சிந்தியாவின் வழக்கு இரண்டு வார கால அவகாசம், போலீசாருக்கு அன்று உத்தரவு என்ற செய்தியும், தேசிய பட்டியல் ஊடாக வன்னி மாவட்ட பிரதிநிதித்துவம் ஒன்பதாக அதிகரிப்பு, வன்னி தேர்தல் மாவட்டத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தி ஊடாக மேலும் ஒரு தேசிய பட்டியல் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் ரிசார்ட் பதியுதீனின் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் முக்கியஸ்தரான முகமது இஸ்மாயில் முத்து முகம்மது என்பவருக்கே குறித்த தேசிய பட்டியல் வழங்கப்பட்டிருக்கிறது. தேவிபுரம் துயிலும் இல்லத்தில் சிரமதான பணி முன்னெடுப்பு, எண்பத்தி மூன்று வீதமான மழைவீழ்ச்சி வவுனியா மாவட்டத்தில் பதிவு என்ற செய்தியும், வலம்புரி நாளினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக வடக்கு மாகாண ஆளுநருக்கு ஓர் அவசர மடல் என்ற ஆசிரியர் தலையங்கத்தோடு புலந்திருக்கிறது. இனப்பிரச்சினைக்கான தீர்வு மூலமே அரசியல் மாற்றத்தை அனுபவிக்க முடியும், ஜனாதிபதிக்கு அனுப்பிய வாழ்த்துச் செய்தியில் வி கே ஜெகன் என்ற செய்தியும், பேருந்தில் வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள். ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தியின் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் புதன்கிழமை பாராளுமன்றத்துக்கு பிரத்யேக பேருந்தில் வருகை தந்து தகவல்களை பதிவு செய்தனர் என்ற செய்தியும் காணப்படுகிறது. மண்பேடு சரிந்து விழுந்ததில் மாணவன் உயிரிழப்பு, தேசிய பட்டியலில் உறுப்பினராக ரவி கருணாநாயக்காவுக்கு விசாரணைக்கு நாலு பேர் கொண்ட குழு நியமனம் என்ற செய்தியும், வவுனியாவில் பெண் சுட்டு படுகொலை சந்தேகத்தில் இரு இளைஞர்கள் கைது என்ற செய்தியும், குருநகரில் வீடுகளுக்குள் வெள்ளம் நீர் புகுந்ததில் பொதுமக்களுக்கு அசௌகரியம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் விசேட சோதனை என்ற செய்தியும், அதிக பணம் அறவிட்டால் ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்துக்கு முறையிடலாம் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு. பேருந்து கட்டணத்துக்கு பதிலாக அதிக பணம் அறவிடப்பட்டால் முறைப்பாடு செய்ய முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு மக்களுக்கு அறிவித்திருக்கிறது. ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு முறைப்பாடு செய்ய முடியும் என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளினுடைய இறுதி பக்க செய்திகளை பார்த்தால், ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பு அறிவிப்புக்கு பின் மதுச்சாலைகளுக்கு அனுமதி, உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்குதல். கடந்த ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் சட்டத்துக்கு முரணாக மதுபான சாலைகளுக்கு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதன் மூலம் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், குழந்தைகளை கைவிட்டு சென்ற குடும்ப பெண் சாகவச்சேரியில் கைது என்ற செய்தியும் இதுதான் வலம்புரி நாளில் இன்றைக்கு தாங்கியிருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே உதயன் பத்திரிகையோடு.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக பிரசவத்தின் போது உயிரிழந்த தாய் சிசுவிற்கு நீதி கோரி இரவிரவாக போராட்டம். வீதிகளில் கொளுத்தப்பட்ட டயர்கள் குவிக்கப்பட்டனர். கலம் கலகமடக்கும் போலீசார். கொட்டும் மழைக்குள் ஓயாது முன்னெடுப்பு. எவர் வாக்குறுதியையும் மக்கள் ஏற்கவில்லை என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மருத்துவமனையில் உச்ச பதற்றம். மன்னார் பொது பொது மருத்துவமனையில் மகப்பேற்றிற்காக சேர்க்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த தாய் மற்றும் சிசுவின் இறப்புகளுக்கு நீதி கோரி கொட்டும் மழைக்குள்ளும் நேற்று இரவிரவாக நூற்றுக்கணக்கான மக்கள் நீண்ட நேரம் போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக விசாரிக்க தனிக்குழு, மத்திய அமைச்சு உடன் நடவடிக்கை. மன்னாரில் பிரசவத்திற்காக சேர்க்கப்பட்ட தாயும் அவர் வயிற்றிலிருந்த சிசுவும் உயிரிழந்த விடயத்தை விசாரிக்க தனிக்குழு, மத்திய அமைச்சு உடன் நடவடிக்கை என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மாங்குளத்தில் விபத்து, இரு இளைஞர்கள் பலி. சிந்தியாவின் மரணம் விசாரணையை துரிதப்படுத்துக போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவு. மாவீரர் வாரம் இன்று ஆரம்பம். தமிழர் தாயகத்தில் ஏற்பாடுகள் தீவிரம். ஈழ விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு தங்கள் இன்னுயிரை அர்ப்பணித்த அனைத்து போராளிகளுக்கும் வணக்கம் செலுத்தி நினைவு கூறும் மாவீரர் வாரம் இன்று வியாழக்கிழமை ஆரம்பமாகின்றது என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பாதாள குழு சந்தேக நபர் நேற்று பருத்தித்துறை நீதிமன்றத்தில் கடும் பாதுகாப்பால் பதற்றம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு சோலார் இணைப்புகளுக்கான அனுமதியில் முறைகேடுகள், ஜனாதிபதி செயலகத்திற்கு மீள முறைப்பாடு என்றவாறு உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகின்றது. புதிய அரசிற்கு நாம் ஆதரவே நாமல் தெரிவிப்பு. அனுரவின் அமைச்சரவை எதிர்க்கட்சி நற்சான்றிதழ். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை நியமனத்தை பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி வரவேற்றுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்தியாக தெருவுக்கு வந்தது மகிழ்ச்சி அளிக்கின்றது. ஹரின் கிண்டல். ரவியின் நியமனம் உத்தியோகபூர்வமே ஆணைக்குழு அறிவிப்பு என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்புக்கு விவசாயிகளை காப்பும் விவசாய அமைச்சர் லால்காந்த தெரிவிப்பு. அரசாங்கத்தின் மீது நாட்டு மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை மற்றும் அபிலாசைகளை சிறந்த முறையில் நிறைவேற்றுவோம். விவசாயிகள் எதிர்கொண்டுள்ள அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது என விவசாயத்துறை, கால்நடை, நீர்ப்பாசனம் மற்றும் காணி அமைச்சர் லால்காந்த தெரிவித்துள்ளார். கட்டமிடப்பட்ட செய்தியாக ரயில் மிதிபலகையில் பயணித்தவர் பலி. ஆங்கில மொழி மூல கல்வி மாணவர்கள் எண்ணிக்கை உயர்வு. ஆங்கில மொழி மூல கல்வி கற்கும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் மாணவர்களின் எண்ணிக்கைக்கேற்ப ஆங்கில மொழி மூல கல்வி போதிப்பதற்குரிய ஆசி ஆசிரியர்கள் இல்லை எனவும் இலங்கை அதிபர்கள் சங்க தலைவர் பி எஸ் ஸ்ரீ பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இரண்டு குடும்பங்கள் மழையால் பாதிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் வங்களா விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
போலீஸ் சேவையில் இனி அரசியல் இல்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. முன்னைய அரசாங்கங்களின் கீழ் போலீஸ் திணைக்களம் அரசியல் மயப்படுத்தப்பட்டு இனி அந்த நடவடிக்கைகளுக்கு முடிவு கட்டப்படும். லஞ்ச ஊழலை ஒழிப்பதே முன்னுரிமை விடயமாக காணப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். கட்டமிடப்பட்ட செய்தியாக உத்தியோகபூர்வ இல்லங்களை பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உதயன் பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்தியாக அரசமைப்பு விவகாரத்தை விட்டு பொருளாதாரத்தை கட்டியெழுப்புக விஜயதாச ராஜபக்ஷ தெரிவிப்பு. அரசமைப்பு விவகாரத்தை விடவும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பவே முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்று முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பதினாறு வயது பிரிவு கால்பந்தாட்டம் மகாஜன மகளிர் அணி தேசியத்தில் சாம்பியன் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகை பிரசுரித்துள்ள பிரதான செய்திகளாக காணப்படுகின்றது.
அனுசரணை வழங்கியோர்.
எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது. Star dish wash magic top.